இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும். எப்படி என்றால், சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு இந்த மோடி அரசு நிதி கொடுக்கவில்லை. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, கோயம்புத்தூருக்கு வெறும் ஆறாயிரம் கோடி தானே. ஆனால் இரண்டாவது திட்டமாக சென்னையில் செயல்படுத்தப்பட்ட பூந்தமல்லியிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய். அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்ப ஏன் அவன்கிட்ட ஓரியாடுறோம்? எதுக்கு ஓரியாடுறோம்னா, இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டு பிரிவு இருக்கு. பஸ் விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, ரோடு விடுறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, போலீஸ்காரர் போலீஸ்காரருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு மோடிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசும் கேட்க வேண்டும், ரயில்வே விட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும். அப்படித்தான் கோயம்புத்தூர் என்கிற வளர்கிற இந்த நகரத்திற்கு உக்கடத்திலிருந்து மலுமிச்சம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து நீலாம்பூருக்கும், உக்கடத்திலிருந்து சரவணம்பட்டிக்கும், உக்கடத்திலிருந்து மேட்டுப்பாளையம் சாலைக்கும் எங்களுக்கு திட்டம் வேண்டும் என்று நாம் கேட்டோம். நாம் கேட்டோம். அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள். இதை விட வெக்கங்கட்ட மானங்கட்ட கேடு என்னவென்றால், பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தல்ல வீடு வீடா போய், அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா, தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்கம்மா, வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? போன தேர்தல்ல பெரும் மரியாதைக்குரிய Annamalai E S X ex officer பாராளுமன்றத்தில் என்ன சொன்னாரு? இதே ஆரசுர வீதியில மோடியை ஏத்தி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா? அப்போ உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர் பேசும்போது சொன்னார் அல்லவா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட சூரத், நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட பாட்னா, நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட எத்தனையோ நகரங்களுக்கு கொடுத்துட்ட. ஆனா எனக்கு என்ன அளவீடு வைக்கிற? நீ என்ன இருபது லட்சம் தாண்டலைங்கிற. எல்லாத்துக்கும் ஆதார் கட்ட, டாய்லெட் போறதுக்கு ஆதார் கட்ட, தாலி வாங்குறதுக்கு ஆதார் கட்ட, பொட்டு வைக்கிறதுக்கு ஆதாரம் கட்ட, சீலை வாங்குறதுக்கு ஆதாரம் கட்டல. டிஜிட்டல் இந்தியா தானே, டிஜிட்டல் இந்தியா தானே. டிஜிட்டல் இந்தியால இன்றைய மதிப்பு கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தொகை முப்பத்தி நான்கு லட்சம். இதை வெளியிட்டது இந்தியாவுடைய புள்ளிவிவரத்துறை அமைச்சர். ஒண்ணு உன்னுடைய புள்ளிவிவரத்தை நம்பு, இல்ல எங்க புள்ளிவிவரத்தை நம்பு. நாங்க கேட்பது எங்கள் மக்கள் தொகை. இது கோவைக்கு மட்டும் பயன்பட போறது இல்ல. பொள்ளாச்சியிலிருந்து கோயம்புத்தூர் வருவாங்க, ஈரோட்டிலிருந்து கோயம்புத்தூர் வருவாங்க, திருப்பூர்ல இருந்து கோயம்புத்தூர் வருவாங்க. தமிழ்நாட்டின் இரண்டாவது தலைநகராக உயர்ந்திருக்கிற எங்க காஞ்சிமா நதி பெற்றெடுத்த எங்கள் நொய்யலுடைய தாயிடமா இருக்கக்கூடிய இந்த கோவையும் கோயம்புத்தூருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த மெட்ரோ தேவைப்படுது. அதனாலதான் நிதி அப்புறம் கொடுக்கலாம், நீ நிதி அப்புறம் கொடு, நிதி நீ கொடுக்காட்டாலும் எங்கள் முதலமைச்சர் அதை நடைமுறைப்படுத்துவார். இந்த மக்கள் அள்ளி